விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய நெகமம், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சேரிப்பாளையத்தில் இருக்கோம். நம்ம கண்ணு கெட்டின வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெறும் பப்பாளியாக அழகாக தெரியுது பார்த்தீங்களா? விட்டமின்கள் அடங்கிய மருத்துவங்கள் நிறைந்த ஒரு தொகுப்பு இருக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா அது பப்பாளி பழத்தில் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம பப்பாளி பழத்தை விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா சக்திவேல் அவர்களை தான் நம்ம இப்போ நேர்காணல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சத்தியம் அக்ரோ கிளினிக்கோட கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை உரத்தை மட்டுமே நம்பி, அதுவும் நம்ம சத்தியம் அக்ரோ கிளினிக்கினுடைய உரங்களை மட்டுமே பயன்படுத்தி தென்னந்தோப்புல இருந்து இன்னைக்கு பப்பாளி வரைக்கும் அதிகமான மகசூலை எடுத்து இயற்கை விவசாயத்தில் நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய வெள்ளி விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஐயா சக்திவேல் ஐயா இருக்கிறாங்க. வாங்க அவங்க கூட நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்குங்களா ஐயா?
வணக்கம் வணக்கம். ஆ நல்லா இருக்கிறேன்.
உடல் ஆரோக்கியமாக இருக்குங்களா?
ஆ ஆரோக்கியமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க, உங்களை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஐயா, உங்களுக்கு எப்படி நம்ம Sathyam Agro Clinic வந்து அறிமுகமாச்சு?
விஜயராகவன் மூலியமாக அனுபவமாச்சு. ஆச்சு.
அனுபவமாயிடுச்சு. நம்ம அக்ரோ கிளினிக்கில் இத்தனை வருஷமாக நீங்கள் உரம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, அதோட அனுபவம் பற்றி கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
அது வந்து இந்த இயற்கை உரம் கொடுத்ததுனால தென்னை நல்ல காப்பு வரும்.
ம்
இப்போ பப்பாளியே பக்கத்தால் தோ தோட்டத்துல எல்லாம் அவிய வந்து உரம் கொடுத்தாலும் பிஞ்சு இத்து நூறுக்கு மேலே காய் பெருசாகலை.
ம்
நம்மளது வந்து ஒரு பழம் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவு மூணு கிலோ.
ஒரு பழம் ரெண்டு கிலோ மூணு கிலோ வருது
இந்த சத்தியம் உரம் வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம்.
பதினஞ்சு வருஷமா.
ஆமாம். இப்போ அங்கே வந்து தோப்புக்கு தான் கொடுத்தோம். இங்கே வந்து வாழை பப்பாளிக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ம் வாழை பப்பாளிலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
பப்பாளிக்கு கொடுத்துருக்குறோம்.
இந்த பப்பாளி விவசாயம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மக்கள்.
பப்பாளி வந்து ஊடு பயிர் தென்னைக்குள்ள. அது உரம் வந்து இது கொடுத்தோம், ஜெல்லு, பொட்டாசு.
நம்மளுடைய சக்தி அமரோடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்க. இப்போ ஊடு பயிராக தென்னைக்கும் பப்பாளிக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்கணும்?
ஏழு அடி ஏழு அடி இறக்கணும்.
ஏழு அடி இருக்கு.
ஏழு அடி இருந்து நட்டுனா ஒரு காய் ஒரு வாழை வந்து ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ இப்படி நல்லா உரம் கொடுத்தது, சத்தி உரம் கொடுத்த பிறகு நல்லா இருக்குது.
இப்போ பப்பாளியில் வந்துட்டு என்ன சத்து குறைபாடுகள் அதிகமாக வருங்கய்யா?
அது இந்த நோய் வர்றத இந்த வெள்ளை உலர்ந்தனால நோய் அதிகம் தாக்குது.
வெள்ளை ஈக்கள் வரனால அது இதாகுது. அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்க? நம்ம உரம்
அது சரி பண்ணுறதுக்கு இந்த ராட்கில்லர் ஊற்றுனா சரியாகுது.
ராக்கிலர் ஊற்றுறா சரியாகுதுங்கய்யா. பப்பாளியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நமக்கு நீர்ப்பாசனம் இருக்கணும்?
பப்பாளி பொறுத்தளவு பத்து நாளைக்கு ஒரு தண்ணி இருந்தால் போதும்.
பத்து நாளைக்கு இருக்கணும்.
தண்ணி அதிகம் தேவையில்லை. தென்னைக்கு விடுற அளவுக்கு வாழைக்கெல்லாம் விடுற அளவுக்கு பப்பாளி தண்ணி க கம்மியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
பப்பாளியை வந்துட்டு எத்தனை நாளில் அது காய் காய்க்குங்க? அதை வந்து நம்ம எப்போ அறுவடை பண்ணலாம்?
பப்பாளி வந்து ஒரு ஏழு மாதம் ஆகணும்.
ஏழு மாதம் ஆகும்.
ஆ அப்புறம் வாரத்தில் ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணலாம்.
வாரத்தில் ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணிடலாம். அதிகபட்சம் எவ்வளோ காய் நமக்கு பழங்கள் கிடைக்கும் நமக்கு?
இப்போ நான் அற அறநூறு போட்டுக்கிறோம் பப்பாளி. அறநூறுக்கு சேர்த்து ஒரு முந்நூறு கிலோ நானூறு கிலோ வரும்.
அறநூறு பப்பாளிக்கு முந்நூறு கிலோ நானூறு கிலோ உங்களுக்கு கிடைக்கிது. ரொம்ப சந்தோஷங்கய்யா. திருப்பி நீங்கள் இப்போ பழமெல்லாம் பறிச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பி அதை நீங்கள் மறுசுழற்சி பண்ணி எப்படி நீங்கள் அதுக்கு
அது வந்து உங்களுக்கு ஒன்றரை வருஷம் காய்க்குமாமா.
ஒன்றரை வருஷத்துக்கு
அதுக்கு பிறகு வந்து பால் எடுக்கிறாங்க. இந்த பால் பால் எடுத்து இப்போ அது நைட்டில் எடுக்கிறாங்களாமா, ப பகலில் எடுக்க முடியாதாமா. அந்த பால் எடுத்து சோப் கம்பெனிக்கு கொண்டு போவாங்க.
சோப் கம்பெனிக்கு கொண்டுட்டு போகிறாங்க. ஓ, அது இப்போ நம்ம தோட்டத்திலிருந்து போகுது.
இல்லை இப்போ போகிறதுக்கு இல்லை, பப்பாளி முடிஞ்சு வர்றது.
இப்போ காய் காய்ச்சிருக்கு, பழம் இருக்கிறதுனால போகாது, அது முடிஞ்சதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்குது.
ஆமாம், நைட்டு தான் எடுப்பாங்களாமா. அது
ம். இப்போ பப்பாளி விவசாயத்துக்கு வந்துட்டு நீங்கள் நீர் பாசனம்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி கலராக இப்படி எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இதை வந்து நீங்கள் வாய்க்கா பாசனமாக செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை ட்ரிப் மூலம் பண்ணுறது நல்லா இருக்குமா?
ட்ரிப்பில் தான் பண்ணணும்.
ட்ரிப்பில் போகணும்.
வாய்க்காலில் போல் தண்ணி அதிகமாக போயிடும்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி மற்ற உரங்கள் ஏதாவது ஒன்று பயன்படுத்திருக்கீங்களா நம்ம பப்பாளிக்குன்னு?
பப்பாளிக்கு வேப்ப புண்ணாக்கு போட்டு
வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கீங்க. பப்பாளியில் வைரஸ் நோய்கள்லாம் அதிகமாக வருது, இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறதுங்க?
இது கட்டுப்படுத்துகிற சூடோமோனஸ், அப்புறம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, தயிர், நாட்டு சர்க்கரை இருபது கிராம் போட்டு அடித்தா கண்ட்ரோல் ஆகுது.
நல்லா கலந்து கொடுத்தோம்னா கண்ட்ரோல் ஆகும். இப்போ இந்த மோர் கரைசல் சொன்னீங்க இல்லைங்க, இது எல்லாமே நம்ம கலந்து கொடுக்கணும்னு, இதை வந்து அந்த அறநூறு மரத்துக்கு எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுப்பீங்க?
ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுக்கணும்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு கிலோ. எவ்வளோ கொடுக்கலாங்கய்யா?
அதான் ஒரு மரத்துக்கு இருபது கிராம்.
இருபது கிராம். இது மூலமாக கொடுத்தோம்னா போதுமானது. இதை ட்ரிப்பொலியாகவே கொடுத்துட்றது,
இல்லைங்க, ஸ்ப்ரேயரில் அடிச்சு
ஸ்ப்ரேயர் பண்ணிடுறது. ஸ்ப்ரேயர் பண்ணுறது மூலமாக வந்துட்டு நமக்கு அந்த ரிசல்ட் எத்தனை நாளுங்க தெரிய வரும்?
ரிசல்ட்டு ஒரு ஒரு வாரத்தில் தெரியும்.
பப்பாளிக்கு அடி உரமாக என்னங்கய்யா கரைசல் கொடுக்குறீங்க?
பொட்டாசியமும் ஜெல்லுமும் அதேமாதிரி இருநூறு லிட்டர் தண்ணியில் கலக்கி ஒரு பப்பாளி செடிக்கு ஒரு ஒரு லிட்டர்
பொட்டாசும் ஜெல்லும் கொடுக்குறீங்க. ஒரு லிட்டர் கொடுக்குறீங்க. எத்தனை நாளைக்கு ஒரு முறையாக கொடுக்குறீங்க?
இது வந்து ஒருக்கா கொடுத்தாலே போதும்.
ஒரு தடவை கொடுத்தாலே போதும். இதோட ரிசல்ட் எப்போ தெரியும் நம்மளுக்கு?
ஒரு ப ஒரு ஒரு வாரத்தில் தெரியும்.
இதுவும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். இப்போ ஸ்ப்ரே பண்ணுறது ஒரு வாரத்தில் தெரிஞ்சது, இதுவும் ஒரே வாரத்தில் தெரிஞ்சிடும்.
பப்பாளி வந்து ஒரு ஊடுரு பயிர். அது வந்து ஒரு மருந்து குணமானது. பப்பாளி நல்லா டெய்லியும் நாலு சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். பப்பாளி வந்து உங்களுக்கு நிறையா டாக்டருங்க சாப்பிட சொல்கிறாங்க. பப்பாளி சுகரெல்லாம் ஒன்றும் க இருக்காதுங்கிறாங்க பப்பாளியில். அதனால் பப்பாளி அப்புறம் அந்த பால் எடுத்து பால் சோப் தயார் பண்ணுறாங்க பப்பாளியில். பப்பாளி வந்து நம்ம பழுக்கிற விடக்கூடாது.
ரொம்பவும் பழுக்கக்கூடாது.
நம்ம ரொம்ப பழுக்க விட்டால் அது வந்து வத வதன்னு ஆகி போயிடுது. ஒரு மீடியமாக பழத்தையும் அறுத்து சாப்பிட்டா நல்லா நல்லா இது. பப்பாளி வந்து நல்லா நைஸாக இருக்குது, நல்லா சுருக்கெல்லாம் இல்லாமல் நைஸாக இருந்தால் அவங்க எடுத்துக்குவாங்க, சுருக்கம் இருந்தால் கழிச்சு போட்டு போயிடுவாங்க,
கழிச்சு போட்டு போயிடுவாங்க. அதனால நம்மளுக்கு லாஸும் ஆகும்.
லாஸும் ஆகும். இது வந்து இந்த பொட்டாசு கொடுத்ததுனால சுருக்கு அதிகமாக இறக்காது. சத்தி உரம் கொடுக்கறது நல்லா
ரெட் கிங், அதாவது பொட்டாசு நீங்கள் கொடுக்கறதால வந்து அந்த சுருக்கம் இல்லாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாவும் பெருசாகவும் இருக்குது.
பெருசாகவும் இருக்குது. இந்த ரெட் லேடி விதை வந்து பப்பாளியில் அதிகமாக இறக்காது. அதனால் எல்லோரும் அந்த ரெட் லேடி நடவு போடுறாங்க. வந்து நைஸாக இருக்குது விதை. பழம் வந்து இன்னும் நல்லா ப பழுத்து இருக்குது. விதை வந்து நல்லா நைஸாக இருக்குது. பாரு, விதை வந்து நைஸாக இருக்குது பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படிக்குன்னு பாருங்க. சொ சொன்னால் நம்ப மாட்டீங்க.
கண்டிப்பாங்கய்யா.
இது டேஸ்ட் பாருங்கள் எப்படிக்கு, சாப்பிட்டு பாருங்கள்.
நமக்கு வந்து ஐயா வந்து அவரே கையால் வந்து பழத்தை வெட்டி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். ஐயா உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்கய்யா.
எல்லாம் இந்த சத்தி உரம் கொடுத்ததுனால தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மையிலேங்க ஐயா வந்து நம்ம இயற்கை உரத்தை வந்து கொடுக்குறோம், அப்படி இத்தனை வருஷமாக கொடுத்துட்ருக்கோம், இந்த சத்துக்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த உரங்கள் கொடுக்குறது மூலமாக வந்து பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பெருசாக இருக்கும்னு சொன்னாங்க. இதெல்லாம் நான் ஓரளவுக்கு ஓரளவு சொல்கிறாங்க போலன்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே ஐயா கையால் வெட்டி கொடுத்த இந்த அற்புதமான பப்பாளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை விதமான சத்துக்களும் இதுக்குள்ளே இருக்குதுங்க. உண்மையிலேயே இயற்கை முறையில் விளைவிச்ச இந்த பப்பாளிக்கு வந்து நல்லா டிமாண்டு போகுங்க. அந்த அளவுக்கு இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. Sathyam Agro Clinic உரங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுக்க முழுக்க இயற்கைக்காக படைக்கப்பட்டதுன்னே சொல்லலாங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொளிகளில் நாம் வந்து நிறைய சந்திப்போம். அதே நேரத்தில் ஐயா எங்கள் கூட உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றிங்க.
உண்மையிலேயே அருமையான காய், அருமையான விவசாயம். வாழ்வோம் இயற்கை சார்ந்ததோடு. நன்றி, வணக்கம்.